காய்கறிகள் கூட கிடைக்காதா என ஏங்கும் காசா குழந்தைகள். இப்படி ஒரு போரை வாழ்நாளில் இதுவரை பார்த்ததில்லை. உலக உணவு கழக தலைவர் வேதனை. வேர்ல்டு ஃபுட் புரோகிராம் அமைப்பின் தலைவர் மேத்யூ ஹாலிங்வர்த் காசாவில் சுற்றுப்பயணம் செய்து மக்களின் பாதிப்புகளை நேரடியாக பார்வையிட்டுள்ளார். இதுகுறித்த அவரது கருத்துகள் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இன்று நாம் பார்ப்பது அழிவு மற்றும் ஆக்கிரமிப்பின் ஒரு பகுதி மட்டுமே. இது வேறு எந்த போரிலும் உலகில் வேறு எங்கும் நான் பார்த்ததை விட மிக பெரியது என பதிவிட்டுள்ளார். இன்னும் செய்ய நிறைய இருக்கிறது. இன்று காசாவில் நான் சந்தித்த ஒவ்வொரு குழந்தையும் அதையே சொன்னது. அவர்கள் காய்கறிகளை சாப்பிட வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். அவர்கள் இறைச்சி சாப்பிட வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். இது அரிதான ஒரு வாழ்க்கை என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ஐக்கிய நாடுகள் மன்ற ஊடகங்களில் பேசிய அவர், நமக்கு தேவையானது உடனடியான போர் நிறுத்தம். மக்கள் சோர்வடைந்துள்ளனர். ஒவ்வொரு நாளும் அவர்களின் இருப்பு கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. அவர்களுக்கு முழுமையாக உதவ முதலில் போர் நிறுத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். உலக நாடுகள், ஐநா மன்றம் உள்ளிட்ட எந்த சர்வதேச அமைப்புகளின் கோரிக்கைகளையும் நிராகரித்து தொடர்ந்து இனப்படுகொலைகளை அரங்கேற்றி வருகிறது இஸ்ரேல் என்பது குறிப்பிடத்தக்கது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.